ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் ஸ்டிச் பண்ணி காட்ட போகிறேன். கட்டிங் பட்டி வருது இல்லைங்களா, ஒரு 3 விதமான பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை தான் காட்டியிருக்கேன். இதில் பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து நம்ம நார்மலாக வந்து ஜாயின் பண்ணுவோம். இப்போ பட்டி ரெடி பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா. பட்டி ரெடி பண்ணி வச்ச பிறகு அதை வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, ஃபஸ்ட் மெத்தட் வந்து இது ஃப்ரண்ட் பார்ட்டு எடுத்துக்கிட்டு அந்த பட்டியை மேலே வச்சு அப்படியே ஈஸியாக, ஆனால் வெரி ஈஸி இது, இந்த மெத்தட் தான் எல்லாத்த விட. ஆனால் என்ன ஒன்று, ஒரு கிளாத்து கொஞ்சம் பிரிகிற கிளாத்தாக இருந்தால் இதெல்லாம் வந்து கொஞ்சம் நாசமாகிடுற மாதிரி ஆகிடும். அதனால் இது சிம்பிள் மெத்தட். இதுதான் ஃபஸ்ட்டு மெத்தட் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தையல் போட்டுட்டு மேலே படித்தையல் போட்டுக்கணும். நான் வந்து படித்தையல் போடல, காட்டல, உங்களுக்கு மிஸ் ஆகிடுச்சு. அடுத்தது செகண்டு மெத்தடு அதே மாதிரி தான். இப்போ வந்து கட்டிங் அந்த பட்டியோட பீஸ் வந்து அடியில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஒரு பீஸை எடுத்துகிட்டு கெட்ட பக்கம், அதாவது உள் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கணும். ஃபினிஷ் பண்ணுற பக்கத்தை தான் வந்து மேல் பக்கமாக ஃபினிஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இந்த காலருங்க ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது மெத்தடு நல்லாயிருக்கும். இது வந்து நம்ம அந்த தையல் ஸ்டிச் பண்ணது தெரியாது நமக்கு, அந்த தேவையில்லாத அந்த துணிங்கள்லாம் வந்து வெளியே தெரியாது இது. அதனால் இது கொஞ்சம் சிம்பிள் மெத்தட், ஈஸியாகவே இருக்கும் இது பாருங்கள். இப்போ இதை வந்து மடித்து அப்படியே போட்டுட்டோம்னா அது படிமான தையல் மாதிரி தெரிய ஆரம்பிச்சிரும். நல்லாயிருக்கும் இந்த மெத்தடு, ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். இது செகண்ட் வந்து இன்னும் நிறைய பேர் நிறைய விதமாக தைக்கிறாங்க. நான் இந்த மாதிரி ஒரு 3 மெத்தடு நான் ஃபாலோ பண்ணியிருக்கேன். இந்த மெத்தடையும் பாருங்கள். இது ஃபினிஷிங்கும் அழகாக இருக்கும். இது உள்பக்கம் பாருங்கள், நல்லா ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த ஸ்டிச் அந்த துணி தெரியும் இதில். ஃபஸ்ட்டு மெத்தடு. செகண்ட் மெத்தட் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். நம்ம படிமான தையல் ஃபஸ்ட்டு நான் போடாமல் காட்டியிருந்தேன். இப்போ பாருங்கள், படிமான தையல் போட்ட பிறகு அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நார்மல் கிளாத்துக்கெலாம் இது நல்லாயிருக்கும். நம்ம சாரீ ப்ளவுஸ் அந்த துணி ஒரு மாதிரி உள்ளே பிரிகிற துணியாக இருந்தால் அது நல்லா இருக்காது தானா. இது வந்து தேர்ட் மெத்தடு. இது பாருங்கள், இது வந்து ஆரம்ப காலத்துலேருந்து இந்த மாதிரி தான் நிறைய பேர் தைச்சிருப்பாங்க. இந்த தேர்ட் மெத்தட் தான் வந்து இதுவுமே வந்து நான் செகண்ட் மெத்தட் ஃபாலோ பண்ண பாருங்கள், அந்த மாதிரி தான். ஆனால் என்ன ஒன்று, அது கொஞ்சம் மேலுக்கு மடிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம உள்ளே திருப்புற மாதிரி இருக்கும். நம்ம நாட்டுக்கெலாம் திருப்புவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் இது. இதுவுமே உள் பக்கம் வச்சு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் வரும். அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டை ஃபுல்லாக சுருட்டி வைக்கிற மாதிரி இருக்கும் அந்த பட்டிக்கு உள்ளே.
இது கொஞ்சம் கஷ்டமாக தெரிகிற மாதிரி இருக்கும் பிகினர்ஸ்க்கு. நான் செகண்ட் மெத்தட் சொன்னேன் பாருங்கள், அது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஃபினிஷிங்கும் நல்லாயிருக்கும். இது ஆரம்பத்தில் டைலரிங் கிளாஸ்லலாம் இந்த மாதிரி தான் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நான் வந்து அடுத்தடுத்து ஃபாலோ பண்ணது வந்து ஸ்டார்டிங் வந்து தேர்ட் மெத்தட் தான் ஃபாலோ பண்ணேன். ஏன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஆனால் ஃபினிஷிங் நல்லா இருக்கணும்னா செகண்ட் மெத்தட் தேர்ட் மெத்தட் தான் நல்லாயிருக்கும் பாருங்கள். இது கொஞ்சம் ரிஸ்க்கு தான், ஏன்னா உள்ள துணி மாட்டிக்கிச்சுன்னா கொஞ்சம் கஷ்டமாகிடும். பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் இது கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் இது. நான் நிறைய என்னோடய சேனலில் வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கேன், ப்ளஸ் பூஜா வீடியோ, ஹோம் வீடியோ எல்லாம் நிறைய போட்டிருக்கேன் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இதுபோல் நிறைய tailoring videos and Pooja videos நிறைய பார்க்கணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இது தேர்ட் மெத்தட் பாருங்கள், இதுவும் ஃபினிஷிங் சூப்பராக வரும். உங்களுக்கு எது இது இந்த மூணு மெத்தடில் ஈஸியாக இருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மூணு பட்டி ஜாயினிங் எது பிடிச்சிருக்கோ அதை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எந்த ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு எது பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு, எது ஈஸியாக வரும் உங்களுக்கு, எது நல்லா இருக்குது அப்படின்றதுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.